வண்டலூர் அருகே கல்லூரி வளாகத்தில் தூங்கிக் கொண்டிருந்த கார் ஓட்டுநரை பட்டப்பகலில் பயங்கர ஆயுதங்களுடன் வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய மர்ம நபர்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை உடலுடன் கல்லூரியை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட போவதாக கண்ணீருடன் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னை வண்டலூர் அடுத்த கீரப்பாக்கத்தை சேர்ந்தவர் மணிகண்டன். இவர் வண்டலூரில் உள்ள தனியார் கல்லூரியில் முதல்வருக்கு ஓட்டுநராக பணி செய்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று அதிகாலை 6 மணி அளவில் பணிக்கு சென்றவர் இன்று காலை 7 மணி அளவில் கல்லூரி விடுதியில் தங்கியிருந்துள்ளார். அப்போது பயங்கர ஆயுதங்களுடன் கல்லூரி வளாகத்திற்குள் புகுந்த கும்பல் தூங்கிக் கொண்டிருந்த மணிகண்டனை சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி சென்றுள்ளனர். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த மணிகண்டன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த கிளாம்பாக்கம் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து கல்லூரி வளாகத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். கல்லூரி வளாகத்தில் மர்ம நபர்கள் பட்ட பகலில் கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய சம்பவம் வண்டலூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த சம்பவம் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை மணிகண்டன் உடலுடன் கல்லூரி வளாகத்தை முற்றுகையிடப் போவதாக அவரது தாய் மற்றும் சகோதரி கண்ணீர் மல்க கதறி அழுதபடி தெரிவித்துள்ளனர்.
அழாத சொல்லு.
ஐயோ, என் புள்ள போன எனக்கு.
அழாத சொல்லு.
ஐயப்பா,
எத்தனை நாளா காத்துட்டானுங்களோ?
என் கருப்புல கத்த பிடிங்கிட்டானுங்களே. ஐயப்பா, டே மணி, ஐயோ, என்ன நடந்தது நான் பார்க்கலையே.
என்னம்மா அம்மா அம்மா என்னம்மா நடந்தது நேற்று? என்ன
எனக்கு என்ன தெரியும் காலேஜில் நடந்தது? ஐயப்பா, என் புள்ள வண்டி ஓட்டி வருவான்னு கையில சோறு ஆக்கிட்டு குழம்பு வச்சுட்டு வந்துக்கிறேன்டா.
படிச்சுட்டு அந்த வேலை பண்ணிக்கிறானுங்களே. நம்ம காலேஜே எடுத்து மூடணும், இல்லைன்னா இருக்கக்கூடாது காலேஜ்.
ஐயப்பா, ஐயோ ஐயப்பா.
எதுவும் கிடையாது.
எதுவும் இன்னும் பண்ணல சார். காலேஜுக்கு போகிறோம் நாங்கள், என்ன போனாங்களா நாங்கள், எங்களுக்கு எதுவும் தெரியாது. காலேஜுக்கு போயிட்டு எப்படி நடந்துச்சுன்னு தெரிஞ்சாதான் சாவை எடுப்போம்.
நேற்று நைட்டு ஆம்புலன்ஸ் வண்டி ஓட்ட போயிருக்காரு. அதோட வீட்டுக்கு வரல. எங்களுக்கு என்ன ரிசல்ட்டுன்னு யாரும் சொல்லலை. மூணாவது மாதம் யாரோ அடுத்தவங்க சொல்லி தான் எங்களுக்கு இந்த மாதிரி அடிபட்டிருக்கான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் போனோம். அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் போனோம், தாகூர் போனோம். தாகூரில் இல்லை. அதுக்கப்புறமா சொன்னாங்க இங்கே ஜிஹெச்சில் குரோம்பேட் ஜிஹெச் சேர்த்து வச்சுக்கிறாங்க, வெட்டிக்கிறாங்கன்னாங்க. சரி, ஏதோ சின்ன காயம் தான் ஓடாதான் பார்த்தா உயிரே இல்லை, உள்ளே சாவடிச்சுக்கிறாங்க 7 மணிக்கெல்லாம் காலையில். அது இன்னும் காலேஜ்லேருந்து எந்த ரீசனும் எங்களுக்கு சொல்லலை, எந்த செக்யூரிட்டியும் சொல்லலை, எந்த சூப்பர்வைஸு யாருமே இது வரைக்கும் எங்களுக்கு இன்னும் இன்ஃபார்ம் பண்ணல. போலீஸ்கார் காலையில் வந்து எடுத்தாங்க, என்ன ஆச்சு என்ன கேட்டாங்க, சொன்னோம். அவங்க போனாங்க, அது வரைக்கும் இன்னும் வரல, ரிசல்ட் எங்களுக்கு வரல. அவங்கள பிடிச்சாங்களா, யார் வெட்டினாங்க, என்ன உள்ளே போய் எப்படி வெட்டினாங்கன்னு தெரியாது. அது எங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணும்.
கத்தியோட உள்ள போயிருக்காங்க காலேஜ் உள்ள. அது எப்படி
கத்தியோட காலேஜ் உள்ளே போய் வெட்டிக்கிறாங்க, காலேஜ் உள்ளே போய் வெட்டிக்கிறாங்க. அது எங்களுக்கு என்னென்னு தெளிவு வேணும். இல்லைன்னா பாடி நாங்கள் எடுக்க மாட்டோம், எடுத்து போய் நாங்கள் கேட்டில் அங்கேயே வச்சுருவோம்.
காலேஜ் நிர்வாகம் தரப்புல என்ன சொல்றாங்க?
நிர்வாகம் தரப்பு இன்னும் யாரும் வரல, பேசலை.
அவருக்கு எதனா பிரச்சனைகள் எதனா
இல்லை, பிரச்சனை எதுவும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
காலேஜுக்குள்ள வேலை செய்கிற இடத்துல எதுவும் பிரச்சனை?
இல்லை, உள்ளவன் பிரச்சனை அது தெரியலை, இவங்களாம் கண்டுபிடிச்சி சொன்னால் தான் தெரியும் இப்போது.